தக்காளி வீட்டில் நிறையா இருந்ததுன்னா இந்த மாதிரி சாஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அதுதான் பிளான் பண்ணி செஞ்சேன். ஊர்லேருந்து தக்காளி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நிறைய தக்காளி இருந்தது, நல்லா பழுத்த ரெட் கலரில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தக்காளியை நல்லா எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா அதை ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நல்லா ரெண்டாக கட் பண்ணி அந்த காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு 2 விசில் விட்டு அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பியூரியை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதுலேருந்து விதையெல்லாம் இருக்கும். அந்த விதெல்லாம் இல்லாமல் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதை ஒரு நான்ஸ்டிக் டவாவில் மாற்றி அதை அப்படியே அடுப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து அது நல்லா கொதிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட 3 இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ணால் போதும். கொஞ்சமாக வரமிளகாத்தூள், உப்பு, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா குக்காக விட்டுடலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக்காக விட்டு நல்லா எடுத்து எடுத்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபைனலாக தேவையான அளவு வினிகர் மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான டொமேட்டோ கெச்சப் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.